வணக்கம் என் பேர் ஞானரதம் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பக்ர பயிற்சி படங்கள்ங்க சனி வக்ர பயிற்சி படங்கள்னால் என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க சனி பக்ரம் பக்ரம் என்றால் பின்னோக்கி நகர்தல் அதாவது பொதுவாக சனியுடைய சுற்று வந்து முப்பது வருடம்ங்க ஒரு பன்னெண்டு ராசிகளையும் சுற்றி முடிக்க முப்பது வருஷம் வருது அப்போ அந்த முப்பது வருஷத்தை வந்து கரெக்டாக அதை கொண்டு வரணும்னு அந்த கால்குலேஷன்ஸ் அதாவது அந்த சனி பகவான் அந்த சனியோட பிளானட் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகும்போது அந்த டைமிங்கை மீறக்கும் போது அப்போ வந்து ஒரு இழுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் பின்னோக்கி நகர்தல் அதுக்கு பேர் தான் வக்ரம் அப்படின்வாங்க சரிங்க இந்த சனி வக்ரம் எப்போது இருந்து எப்போ வரைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க ஃபஸ்ட்டு ஜூன் மாதம் பத்தொம்பதாவது நாள் முதல் நவம்பர் மாதம் நான்காவது நாள் வரைக்கும் சனி வக்ர பயிற்சி ஆறாங்க சரி இந்த சனி வக்ர பயிற்சி ஆகிறதுனால என்னென்ன ராசிக்கு எப்படி எப்படிலாம் இருக்குன்ற விஷயங்களை பற்றி தான் ஃபுல்லாகவே பேச போகிறோம் இப்போ முதல் ராசி என்று சொல்கிறோம் இல்லையா மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா அதாவது ஒவ்வொரு ராசி படங்கள் சொல்லுவோம் இல்லையா மேஷம் ரிஷபம் மிதினம் கடகம் சிம்மம் இந்த இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கான சனி பக்ர பயிற்சி படங்கள் தான் இப்போ பேச போகிறேன் முதல்ல சனியை பற்றின விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க சனி பகவான் அப்படின்றவர் ஒரு நீதிமான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அதே மாதிரி அவர் எந்த இடத்துல உச்சம் மாறாருன்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசியில தான் உச்சம் மாறாரு அவருக்கு தேவை அதாவது பிடிச்ச பொருள் அப்படின்னு சாப்பிட்றதுக்குன்னு பாத்தீங்கன்னா எல் சாதம் தான் அதே மாதிரி அவருடைய வாகனம் எதுன்னு பாத்தீங்கன்னா காக்கை காகம்தான் அவருக்கு வாகனம் அது மட்டுமின்றி பாத்தீங்கன்னா சனியோடைய கேரக்டர் அவருடைய குணநலங்கள் அப்படின்னு பாக்குறச்சோ அவர் வந்து பொதுவாகவே ரொம்ப நேர்மையாக இருப்பார் நேர்மையாக நீங்கள் யார் யாரெலாம் இருக்கீங்களோ சனி பகவான் உங்களுக்கு நல்லதே தாங்க செய்வார் கஷ்டத்தை கொடுப்பார் இந்த ஏழரை சனி அப்போ அசம சனியப்போ கஷ்டத்தை கொடுப்பாரு ரிசல்ட் சூப்பராக இருக்கும் ஒரு அஞ்சரை வருஷம் கஷ்டப்பட்டாதான் தான் டாக்டர் படிப்பே கிடைக்கும் அது மாதிரி தாங்க ஏழரை வருஷத்தில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அது வெளியே வரும்போது பெரிய அளவில் உங்களுக்கு பொக்கிஷத்தை அள்ளி தருவாருங்க உறுதி ஏழ்றையில் தான் ஒருத்தங்க வந்து பெரிய ஆளாகவும் முடியும் ஏழரையில் தான் நிறைய பேர் வந்து கொஞ்சம் கெட்டு போய் வீணாக போகிறதுக்கும் அந்த ஏழ்றையில் தான் அதனால் வந்து ஏஎம் அந்த ஏழ்ரை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல அந்த ஏழரை வந்து எப்படின்னா பொதுவாகவே வந்து ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் வந்தே ஆகணுங்க ஏன்னா நிறைய பேருக்கு வந்து மற்றவங்க சந்தோஷமாக இருக்கும்போது எல்லாரும் பக்கத்தில் வந்து நிற்பாங்க கஷ்டமாக இருக்கும் போது எல்லோரும் ஓடிடுவாங்க இதுதான் வந்து மனுஷனுடைய இயல்பு அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறனாத்த ஏழரை நீ வந்தே ஆகணும் வந்தால் தான் மற்றவருடைய சுய ரூபத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அடுத்த ஏழ் வந்து நம்ம வந்து அதை பயன்படுத்தி அதை அதனுடைய அறிவை வந்து நம்ம கொள்முதல் படுத்தி பயன்படுத்திக்கலாம் மக்களோட பழகும் போது ஏன்னா மற்றவங்களுடைய நாலேஜ் தெரியாத மாதிரி ஆயிடுங்க அதாவது யார் எப்படின்னு நமக்கு தெரிஞ்சு கொள்ள இந்த ஏழரை சனின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அதுவும் குறிப்பாக சின்ன வயசில் வந்து ரொம்ப நல்லதுங்க ஃபஸ்ட்டு ஏழரை மண்டு ஃபஸ்ட் டைம் அதாவது சின்ன வயசுல ஒரு பதினஞ்சு வயசுல வந்தாலும் சரி இருபத்தஞ்சி வயசுல வந்தாலும் ரொம்ப நல்லது ஏன்னா அப்போ தான் வந்து மனிதர்களை பற்றி கொள்ள முடியும் அதுக்கப்புறம் அடுத்த முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வரும்போது ஏழரையில் நம்ம ஈஸியாக எல்லாரையும் ஹேண்டில் பண்ண முடியும் ஏன்னா சின்ன வயசில் தான் நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் தாங்க முடியும் வயசான காலத்தில் தாங்க முடியாது ஒரு விஷயம் இருக்குது அதே மாதிரி எல்லாமே ஏழரை சனி ஏழரை சனின்ற விஷயம் தான் பொதுவாக கஷ்டம் அப்படின்றதான் தெரியும் ஏழரை சனிலே வந்து பார்த்திங்கன்னா முதல் சுற்றுன்னு வரதில்லை முப்பது வருஷத்துக்கு வரக்கூடிய ஃபஸ்ட்டு சுற்று பேர் வந்து மங்கு சனின் வாங்க அடுத்து முப்பது வருஷம் கழித்து வர்றது பொங்கு சனின் வாங்க பொங்கு சனியில் பெரிய அளவில் நல்லது நடக்கும் அடுத்து அடுத்தபடியாக மாரக சனின்வாங்க மாரக சனின்னால் அந்த இறக்கக்கூடிய ஒரு இது உங்க ஜாதகத்திலயும் ஆயுள் பாவம் இருந்து அப்ப ஏழரை சனி வந்தா நிச்சயமாக இறந்துருவாங்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம சனி பயிற்சி படங்களை பார்க்க முடியும் அதாவது அந்த ஏழரை சனி எல்லாருக்கும் வருது இல்லையா அப்ப வந்து அவங்களுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றி போடக்கூடிய ஒரு புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஏழரை சனில தாங்க அதே மாதிரி சனி கொடுத்தாலும்னா நிச்சயமாக அவர் எடுத்துட்டு போக மாட்டாரு ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் உங்ககிட்ட பணம் கொடுத்தா நிச்சயமாக அது உங்ககிட்டயே இருக்கும் அதாவது என்றைக்குமே அதை வந்து நீங்கள் அழிக்கவே முடியவே முடியாத ஒரு விஷயம் தான் சனியோட விஷயங்க இதே வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து கொடுத்தாருனா அப்படி சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாருங்க ஆனால் சனி பகவான் கொடுக்கறது கஷ்டம் கொடுத்துட்டாருனா அது யாராலையும் எடுக்க முடியாத நிலையை தான் சனி செய்வாங்க சரிங்க அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனி பகவான் இந்த ஏழரை சனியில் நிறைய பேர் வந்து ஏழரை சனி ஏழரை சனி மட்டும் தான் நினைக்கிறாங்க அதில் வந்து மூன்று பாகமாக இருக்குங்க விரைய சனி பாதச்சனி ஜென்மசனி இது மாதிரி சொல்லுவாங்க அதே மாதிரி கண்டக சனின்னா என்ன அது அஷ்டம சனின்னு இது மாதிரிலாம் இருக்குது நம்ம வந்து சனியில சனியில்தான் ஒரு பகுதி தான் வந்து விரைய சனி அடுத்த பகுதி தான் அதாவது ஜென்ம சனி அதுக்கு கடைசி பகுதி தான் பாத சனி அதாவது இரண்டரை ஆண்டு இரண்டரை ஆண்டு இரண்டரை ஆண்டு காலமாக பிரித்து வச்சிருக்காங்க நமது முன்னோர்கள் சரிங்களா சரிங்க இப்போ வந்து நம்ம கரெக்டாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சனியோடைய முக்கியமான ஒரு தன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு நீங்கள் அவருக்கு கெடுதல் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதாவது அப்படின்னா நம்ம வந்து யாரையும் மற்றவர்களுக்கு கெடுதல் பண்ணாமல் இருந்தோம்னா அதுவே ஒரு பெரிய ஒரு நல்லது மாறிங்க ஏன்னா அப்போ தான் சனி பகவான் நமக்கு நல்லது செய்வார் கஷ்டத்தை கொடுப்பாரு ஆனால் இறுதியில் ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் நிறைய பேர் கஷ்டத்தை கொடுப்பாங்க இறுதியில் தோல்வியும் அமையும் அமையும் காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவன் செஞ்ச பாவ புண்ணியங்களை வைத்து தான் சனி பகவான் நமக்கு வராங்க அதாவது ஒரு சொல்லுவாங்க இல்லையா ஒரு முப்பது வருஷம் ஆடு என்ன பண்ணுறே பண்ணிக்கோ அதுக்கப்புறம் ஒரு ஆஹ் நம்முடைய தண்டனைகள் அவங்க என்ன செய்யறாங்களோ பூர்வி பூ ஆக்சுவலி வந்து சனியோடைய வேலை என்னன்னா போன ஜென்மத்துடைய கர்மாக்களை இந்த வருஷம் நம்ம இந்த ஜென்மத்தில் நம்ம கழிக்க தான் வந்திருக்கோம் அந்த வேலை தான் சனி பகவான் செய்கிறாருங்க கர்மா என்றால் வந்து நம்ம செஞ்ச செயல்கள் போன ஜென்மத்துல நல்லது செஞ்சு நல்லது நடக்க போகுது போன ஜென்மத்துல கெட்டது நடந்தால் நிச்சயமாக கெட்டது நடக்க போகுது அதற்கு வந்து உண்டான கிரகமாக ஒதுக்கி வைக்கப்பட்டது தான் இந்த சனி பகவான் சனியோட நிறம் எது கருப்பு நிறம் நீல நிறமுங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க சனியோட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவ அவருடைய காரகத்துவங்கன்னா மந்த காரகன்னு சொல்லுவாங்க ரொம்ப ஸ்லோ பிளானட் தான் ஆனா எல்லாமே ஸ்டடியா ரொம்ப நிதானமாக செய்து டெவலப் பாருங்க எல்லாமே பாத்தீங்கன்னா சனிதான் அதேமாதிரி துலாம் ராசிக்காரங்களுக்குலாம் எல்லாம் யோக காரகர்கள் சொல்லுவாங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி யோக காரகன்னு சொல்லுவாங்க மிதன ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் யோக காரகன் இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போலாங்க சரிங்க நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சனியோடைய வக்ர நிவர்த்தி அதாவது வக்ர பெயர்ச்சி பலன்கள் சொல்லுவாங்களா வக்ரம் எப்ப பயிற்சி ஆகுதுன்னா ஜூன் மாதம் பத்தொன்பதாவது நாள் வந்து வக்ரம் ஆறாரு சனி பின்னோக்கி நகர்றாரு அது எப்ப ரிலீஸ் ஆகுது வக்ரம் நிவர்த்தி ஆறுது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் நான்காவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்ப நிவர்த்தி ஆறாங்க சரிங்க வாங்க ராசிப்பாங்களை பார்க்கலாங்க மிதன ராசி என்பர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உங்கள் ராசிக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் யோகாதிபதின்னு சொல்லுவாங்க அதுவும் அஷ்டமாதிபதி மற்றும் பாக்கியாதிபதி என்று சொல்லுவாங்க அவர் இப்போ சனி வக்ரமாராக இருந்தாங்க இதனால் என்ன மாதிரியான பலன்கள் போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து அந்த குருவும் விரயஸ்தானத்தில் இருக்காங்க இப்ப சனி வந்து இப்போ பாக்கியஸ்தானத்தில் அருமையாக இருந்தாங்க அவர் இப்போ வக்ர பயிற்சியாகிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் சிறு சிறு பழையபடி அது எல்லாமே இப்போ தான் எல்லாமே வேலை செய்கிற மாதிரி இருந்துச்சு எல்லாமே ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு ஆன் பண்ணுற நேரத்தில் பாத்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி வந்து எல்லாம் ஸ்டாப் பண்ணதே நினைப்பீங்க அதுக்கு தான் என்ன பண்ணனா விதியை மதியால் வெல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவோம் உங்களுக்கு வந்து இப்போ பெரிய ஸ்தானத்தில் குரு பகவான்லாம் இருக்காங்க ஸோ இப்போ என்ன விஷயம்னா எல்லாமே வந்து நீங்கள் வெளியூர் இந்த இடப்பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ஒரு நாலஞ்சு மாதம் நீங்கள் எதாவது வெளியூரில் வேலை கிடைச்சாலும் வேலைக்கு போயிட்டு வாங்க வெளிநாட்டில் வேலை கிடைச்சாலும் வேலைக்கு போயிட்டு வாங்க அல்லது வந்து வீட்டில் இருந்தாலே கொஞ்சம் சில மனக்கவலைகள்லாம் வந்து போகும் கணவனின் மனைவி உறவுக்குள் நிச்சயமாக தகராறுகள் வம்பு வழக்கு என்று சும்மாவே இருந்தாலுமே அவங்க சீண்டி இருப்பாங்க பிரச்சனையாயிடும் அதுக்கப்புறம் வேணால் டைவர்ஸ்கே போகலான்ற அளவுக்கு ரெண்டு பேரும் மோதிப்பீங்க தயவு செய்து பொறுமையை மட்டும் கையாளுங்கள் அமைதியாக இருங்க விட்டு கொடுத்தால் நிச்சயமாக கெட்டு போக மாட்டீங்க இது ரொம்ப ஒரு பெரிய ஒரு தாரக மன்றம் என்ன இப்படி பார்த்தாலும் மேம் சொல்கிறாங்க நினைக்காதீங்க இது உங்களுடைய வாழ்க்கையை வந்து என்றைக்குமே இன்றைக்கி கஷ்டப்பட்டீங்கன்னா எதிர்காலத்தில் நல்லதுதாங்க நடக்கும் ஸோ உங்கள் பிள்ளைகளுக்காவது நீங்கள் வந்து கணவன் கிட்டியோ அல்லது மனைவன் கிட்டி மனைவி கிட்டியோ கணவனாக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவனிடமும் விட்டு கொடுத்து செல்லுங்கள் பொறுமை அவசியம் முக்கியமான ஒரு விஷயம் பணம் வந்து கொஞ்சம் லாக் ஆகிடும் தயவு செய்து யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலுமே சிரித்து சிரித்து நீங்களும் பேசிட்டு அனுப்பிச்சீங்க பணம் கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் பின்பு வருந்து வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அது இந்த காலகட்டத்தில் பணம் கொடுத்தீங்கன்னா வரவே வராது ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான் மிதனராசி அன்பர்களுக்கு மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொடுக்கட்டாங்க அது மாதிரி திடீர்னு என்று பணம் வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு ஆனால் அது வந்து என்றைக்கு வரும் நமக்கே தெரியாது அதை அதை நம்பி இருக்க வேண்டாம் அதனால நம்மளுடைய உழைப்பை நம்புங்க கரெக்டாக பண்ணுங்கள் நிச்சயமாக உங்களுக்கு அதாவது நீங்கள் நினச்ச பலன்களுக்கு மேலாகவே பன்மடங்கு நல்லது நடக்கும் போது ஆனால் கொஞ்சம் நாலஞ்சு மாதம் ட்ரைனிங் பீரியட் மாதிரி இருக்கும் முடிச்சோன்ன பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும்னு சொல்லலாம் அதே மாதிரி மற்றவங்கள பற்றி இனம் கண்டு கொள்வதற்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு காலகட்டம் ஆனால் நிறைய விஐபிலாம் மீட் பண்ணுவீங்க நிறைய உடைய பிரபலங்களுடைய தொடர்பு கிடைக்கும் அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு ரொம்ப அழைப்பாயும் ஆக கடவுளை வந்து இந்த யாத்திரையை செல்வது இது மாதிரி விஷயங்கள்லாம் கூட மேற்கொள்ளலாங்க வாழ்த்துக்கள்